ஹலோ கைஸ், +1 மாணவி ஸ்கூலோட முதல் மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. தற்கொலைக்கான காரணம் என்னன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் மரண பயத்தை காட்டுதுங்க. அப்படி இந்த பொண்ணு என்னதான் சொல்லுச்சு, அந்த ஸ்கூலில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, இப்போ என்ன சுச்சுவேஷனில் இந்த பொண்ணு இருக்குது, அந்த ஸ்கூலோட நிலை என்ன, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் பகுதியில் வந்து தூய மேரி மகளிர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருது. இந்த ஸ்கூலில் தான் இந்த பொண்ணு வந்து +1 படிக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் வந்து அட்டாச்சு ஹாஸ்டல் வேறு இருக்குது. இந்த பொண்ணு ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு வந்து பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ரொம்ப ஒரு பதட்டத்தோடையும் ஒரு பயத்தோடையும் பேசுகிறாங்க. ஒன்று பேரண்ட்ஸும் ரொம்ப பயப்படுறாங்க. நம்ம பொண்ணுக்கு என்ன ஆச்சு, என்னம்மா பதட்டப்படாமல் பயப்படாமல் சொல்லுமான்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. ஒன்று இந்த பொண்ணு சொன்ன விஷயம் எல்லாருக்கும் பேரண்ட்ஸ்க்கு வந்து பயங்கர ஒரு ஷாக். இந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஹாஸ்டலில் நான் ஒரு உருவத்தை பார்த்தோமா, அந்த உருவம் கருப்பாக இருக்குது, எனக்கு மட்டும்தான் தெரியுது, அது என்ன பயமுறுத்துதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பேரண்ட்ஸும் ஒரு பயப்படுறாங்க, இந்த பொண்ணு ஏதோ பார்த்து பயப்பட்டிருக்கு. அதனால எங்கள் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, நீ ஹாஸ்டல்லாம் தங்கின்னு ஸ்கூலுக்கு போக வேண்டாம், நீ டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு இனி ஸ்கூலுக்கு போனால் போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு ஹாஸ்டல் எல்லாம் காலி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டெய்லி வீட்டிலேருந்தே ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு நேராக வீட்டுக்கும் போயிடுறாங்க. இந்த பொண்ணு வந்து வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி ஒரு பயப்படும். பயப்படும் சொன்னால் நம்ம தூக்கத்தில் இருக்கும்போது ஏதாவது கெட்ட கனவுகளெல்லாம் கண்டு ஒரு பதட்டத்தோடு எழும்புவோம் இல்லை, அதை மாதிரி இந்த பொண்ணு வீட்டில் இருக்கும்போதும் இவளோட உடம்பு எல்லாமே ஒரு துடி துடிக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. வீட்டிலேருந்து இந்த பொண்ணுக்கு ஸ்கூல் போகுது. ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. ஹாஸ்டல் போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிஞ்சு இந்த ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே கிரவுண்டில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கா. திடீர்னு இந்த பொண்ணு மட்டும் அந்த இடத்துலேருந்து மிஸ் ஆகுறாங்க. இந்த பொண்ணு எங்கன்னு சொல்லி கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடுறாங்க. ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு இந்த பொண்ணு மேலே மாடிக்கு போயிட்டு இருக்கா. திடீர்னு மாடிக்கு போன பொண்ணு முதல் மாடியிலேருந்து அப்படியே கீழே குதிச்சிடுறா. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிறாங்க. விளையாடிக்கிட்டு இருந்தா பொண்ணு ஜாலியாக சிரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருக்கா, திடீர்னு காணாம போறா. அதுவும் ஸ்கூல் மாடிக்கு அப்படியே ஏறி போறதை பாக்குறாங்க. ஏறி போயிட்டு அங்கேருந்து அப்படியே குதிச்சிடுறா. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிறாங்க. உடனே பக்கத்துல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. இந்த பொண்ணுக்கு காலில் ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு. ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸ்கூல் படிக்கிற பொண்ணு அதுவும் ஸ்கூலோட முதல் மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கு. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. உடனே வந்து போலீஸ்க்கெல்லாம் தகவல் போகுது. போலீஸும் வராங்க. போலீஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோணத்தில் தான் தங்களுடைய என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட வந்து உனக்கு என்ன நடந்துச்சு, எதனால வந்து நீ முதல் மாடியிலேருந்து குதிச்ச அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க.
அப்போ இந்த பொண்ணு சொல்லுது பாருங்க ரீசன். உண்மையிலேயே போலீஸே எவ்வளோ கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு அதிர்ச்சி. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இதை கேட்க போறீங்கல்ல உங்களுக்குமே இது ஒரு ஷாக்காக தான் இருக்கும். இந்த பொண்ணு சொல்லுது, இந்த ஸ்கூல்ல கொஞ்ச நாளாவே என்ன ஒரு கருப்பு உருவம் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் எங்கே போனாலுமே அந்த உருவம் என் கூடவே வந்துகிட்டு இருக்கும்னு சொல்லி சொல்லுது. அன்னைக்கு நாங்கள் ஸ்கூல்ல இல்லை கிரவுண்டில் எல்லா பிள்ளைங்களும் விளையாடிக்கிட்டே நின்னோம். அந்த கருப்பு உருவமும் என் கூட தான் நின்று விளையாடிக்கிட்டே நின்று திடீர்னு அந்த உருவம் மட்டும் என்னை தனியாக கூப்பிட்டுச்சு. நம்ம தனியாக போய் விளையாடலாம்னு சொல்லி கூப்பிட்டு ஸ்கூலோட மாடிக்கு போச்சு. மாடிக்கு போனது அந்த உருவம் என்ன பார்த்து சொல்லுச்சு, இதுல நம்ம கீழே குதிச்சு விளையாடலாம்னு சொல்லி சொல்லுச்சு. அந்த உருவம் ஏதாவது விளையாட சொல்லும்போது அதை என்னால் மறக்க முடியல. அது என்ன சொன்னாலும் நான் அப்படியே செஞ்சிடுறேன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லுது. அந்த உருவம் சொல்லுது, நம்ம கீழே குதிச்சு விளையாடலாம்னு சொன்னதான் இந்த பொண்ணை யோசிக்கவே இல்லை. ஆ சரி நம்ம குதிப்போம்னு சொல்லி இந்த பொண்ணு குதிச்சிருது. ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு குதிச்சு மேலேருந்து காலு கீழே வச்சது குதிச்சதுன்னு தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது. நான் மட்டும் தான் குதிக்கிறோம் போலன்னு சொல்லி தெரியுது. இந்த பொண்ணு கீழே குதிச்சு கால் முறிஞ்சு கீழே கிடக்குறாங்க. மேலே பார்க்கும்போது அந்த உருவம் அப்படியே மேலே தான் நின்றுருக்கு. இந்த பொண்ணு மட்டும் கீழே விழுந்து கிடக்குது. போலீஸுக்கு வந்து ஒரு பயங்கர அதிர்ச்சி. என்னையா இது ஒரு கருப்பு உருவம்னு சொல்லுது, நம்ப முடியலையேன்னு சொல்லி, ஒருவேளை இந்த பொண்ணுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்தா சரியாயிடுமோ அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, இந்த ரூமுக்குள்ளே இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் அந்த ரூமுக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த பொண்ணும் போலீஸும் மட்டும்தான் இருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லுது, அந்த ஜன்னல் பக்கத்தில் அந்த உருவம் நின்று என்ன வெளியில வா வான்னு கூப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸும் அந்த ஜன்னல் பக்கமாக திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. உடனே வந்து இந்த போலீஸ் வந்து அந்த மாவட்ட நீதிமன்ற நீதிபதிக்கு வந்து இதை பற்றி தகவல் கொடுக்குறாங்க. உடனே நீதிபதியை வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. நீதிபதிக்கிட்டையும் போலீஸ்கிட்ட இந்த பொண்ணு என்ன விஷயம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லிச்சோ அதை அப்படியே வந்து நீதிபதிக்கிட்டையும் சொல்லுது. உடனே நீதிபதியும் சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுத்து பார்ப்போம், ஒருவேளை வந்து இது மனதளவில் ஏதாவது இந்த பொண்ணு பயப்பட்டிருந்தா இது சரியாயிடும்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. இனி அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்ன நிலைமையில இருக்கும்? இந்த பொண்ணு ஸ்கூலில் தான் ஒரு உருவத்தை பார்த்தேன்னு சொல்லுது. அந்த உருவம் தான் என்னை விளையாட கூப்பிட்டு மேலேருந்து குதிக்க சொன்னேன்னு சொல்லுது. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களோட மனநிலை எப்படி பாதிக்கப்படும்? அந்த ஊரில் வேற ஏற்கனவே பொருள்களெல்லாம் கிளம்பிடுச்சு. ஆமாங்க, அந்த பொண்ணு ஏதோ பார்த்தேன்னு சொல்லுது, இங்கே அக்கம் பக்கத்துலேயும் வந்து நைட்டு நேரங்களில் கொலுசு சவுண்டு கேட்குது, ஏதோ ஒரு சத்தம் எல்லாம் கேட்குது, வித்தியாசமான சவுண்டெல்லாம் கேட்குதுன்னு சொல்லி பொருளிகளும் அது இதுன்னு சொல்லி ஒவ்வொரு காது வாக்கில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்குது. இனி அந்த பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, இந்த பொண்ணு மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு, அது இனி சரியாயிடும்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற டாக்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க.
என்னோட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. நீங்க எங்கேயாவது போயிட்டு இருக்கீங்க, இல்ல தனியா ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க பக்கத்துல யாராவது இருக்கிற மாரியோ, யாராவது உங்கள பின்தொடர்ந்து வார மாரியோ, இல்ல நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்க பக்கத்துல யாராவது படுக்கிற மாரியோ இருந்துன்னா, உடனே அந்த இடத்த விட்டு பயந்து எழும்பி ஓடாதுங்க. நம்ம மனதும் பயப்பட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம எப்போவாவது தனியா இருந்தோம்னா, நம்ம கூட யாராவது இருக்க மாரியே நம்ம மனசு நினைக்க ஆரம்பிச்சிடும். நீங்க இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா, பொறுமையா நிதானமா இருங்க முதல்ல. பயப்படாதுங்க. பயப்படாம உங்க பக்கத்துல யாராவது நிக்கிறாங்களான்னு சொல்லி பாருங்க. அந்த இடத்துல யாரும் நிக்க மாட்டாங்க. நம்ம மனது வந்து இன்னொரு பிரம்மையை ஏற்படுத்திக்கும். அதனால அந்த இடத்துல யாரும் இல்லைன்னு சொல்லி உறுதிப்படுத்தின பிறகு அந்த இடத்த விட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்க மைண்ட்ல இந்த மாதிரி ஒரு நினைப்பு கண்டிப்பா வராது. இந்த ஸ்கூலோட அக்கம் பக்கத்துல இருக்க மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது பேயோட வேலையா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே பேய் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே சரியான ஆதாரம் இல்லை. ஏன் நம்ம சேனல்லே கூட பேய் இருக்கும்னு சொல்லி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம அந்த டாபிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல் நீங்கள் எங்கேயாவது பயந்துருக்கீங்களா, அதை பற்றியும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.